வரப்போற ஜூன் மாசத்துல இருந்து பிஎஃப் பயனாளர்கள் எல்லாருக்குமே நிறைய புதிய மாற்றங்களை இபிஎஃப்ஓ தரப்புல இருந்து அறிமுகப்படுத்துறாங்க. இதுல என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது, ஒரு பிஎஃப் பயனாளர் அவங்களோட பிஎஃப் பணத்தை எப்படியெல்லாம் சுலபமா ஆக்சஸ் பண்ண முடியும், பிஎஃப் பணத்தையும் தாண்டி அவங்களுக்கு வேற என்னென்ன வகையிலலாம் இந்த சர்வீஸை ப்ரொவைட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அப்படின்னு சொல்லப்படுற இந்த இபிஎஃப்ஓட பயனாளர்கள் இந்தியா முழுக்க பல கோடி நபர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே பயன் தர்ற விதமா E P F O three point O அப்படின்னு ஒரு புதிய வெப்சைட்டை இன்ட்ரோடியூஸ் பண்ண போறாங்க. இதுல நிறைய அப்கிரேடேஷன்ஸ் கொண்டு வந்திருக்கிறதா சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மா இருக்க போது ஸோ பிஎஃப் வாடிக்கையாளர்கள் எல்லாமே இதை பயன்படுத்த முடியும் அப்படின்னும், பிஎஃப்ஐயும் தாண்டி இதுல அவங்களோட பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ் கூட பண்ண முடியும், அதுக்கான ஒரு தொழில்நுட்பத்தையும் இதுல இன்க்ளூட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. இபிஎஃப்ஓ வழங்கக்கூடிய அப்கிரேடேஷன்ஸ்ல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இபிஎஃப்ஓ பயனாளர்கள் பிஎஃப்ஓ வந்து கிளைம் பண்ணும்போது, வித்ட்ரா பண்ணும்போது அந்த ப்ராசஸ் கொஞ்சம் தாமதமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு வாடிக்கையாளர் அதை கிளைம் பண்ணும்போது அங்க இருக்கிற அஃபீஷியல்ஸ் வந்து அதை கம்ப்ளீட்டா வெரிஃபை பண்ணுவாங்க. என்ன காரணத்துக்காக இவங்க கிளைம் பண்றாங்க, எவ்வளவு சதவீதம் கிளைம் பண்றாங்க, எந்த டேட்குள்ள இவங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட்டை டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேப்பர் ஒர்க்ஸ்லாம் இருக்கும். ஆனா இந்த ப்ராசஸ்ல இருக்கிற ஹியூமன் இன்ட்ராக்ஷன் எல்லாத்தையுமே பெரும்பான்மையா குறைச்சிட்டு முழுக்க முழுக்க இது சிஸ்டமே வெரிஃபை பண்ணி முடிக்கிற மாதிரி ஆட்டோமேட் பண்றாங்க. ஸோ இப்படி பண்றதுனால பிஎஃப் கிளைம் பண்ணும்போது உங்களுக்கு பணம் செட்டில் ஆகிறதுக்கான அந்த கால அவகாசம் அப்படிங்கிறது ரொம்ப டிராஸ்டிக்கா வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எல்லாராலையுமே ரொம்ப எதிர்பார்க்கப்படுற ஒரு முக்கியமான அப்டேஷனா இருக்கு. நீங்க எப்போ உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அப்போ உங்களோட ஏடிஎம்லயே போயிட்டு ஈஸியா பிஎஃப் பணத்தை வித்ட்ரா பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளோட ஒரு அவசர தேவைக்கு தான் கண்டிப்பா நம்மளோட பிஎஃப் வித்ட்ரா பண்ணுவோம். அப்படி இருக்க சூழ்நிலையில நீங்க பிஎஃப் கிளைம் பண்ணி அதுக்கு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பணம் கிடைச்சு உங்களோட தேவையை நீங்க பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்கு எப்போ பண தேவை ஏற்படுதோ நீங்க உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஏடிஎம்ல போயிட்டு ஈஸியா இந்த பணத்தை வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதுக்கு உங்களோட பேங்க் அப்ரூவல் கேட்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. அதை நீங்க அப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியா உங்களுக்கு பணத்தை வித்ட்ரா பண்ண முடியும். இந்த ஒரு ஸ்கீமும் நிறைய பேரால வரவேற்கப்படுற ஒரு ஸ்கீமா இருந்தாலும் கூட பிஎஃப் ஈஸியா ஒரே கிளிக்ல நீங்க போய் ஏடிஎம்ல எடுத்துக்கலாம் அப்படின்னு வரும்போது நிறைய பேரு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாம சின்ன சின்ன செலவுகளுக்கு கூட அதை எடுத்து செலவு பண்ணிட வாய்ப்பு இருக்கு. ஸோ பிஎஃபோட உண்மையான நோக்கமே நம்மளோட ரிட்டையர்மெண்ட்ல அது நமக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அந்த ஒரு நோக்கம் அப்படிங்கிறது இங்க வந்து ஃபுல்ஃபில் ஆகாம போயிடும் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இந்த ஒரு திட்டத்தின் மேல இருக்கிறத பார்க்க முடியுது. மூணாவது அப்டேஷன் என்ன அப்படின்னா, உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்கு, உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டை நீங்க இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த கம்பெனில இருந்து இந்த கம்பெனியோட மெர்ஜ் பண்ணியாச்சா, அந்த ப்ராசஸ்லாம் கம்ப்ளீட்டா நடந்தாச்சா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய சர்வீசஸ் பத்தின டவுட்ஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா பிஎஃப் ஆஃபீஸ்க்கு போக வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அவங்களோட வெப்சைட்லயே நீங்க ஈஸியா வீட்ல இருந்தே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல ஏதாவது சின்ன இஷ்யூஸ் இருந்தாலோ இல்ல உங்களுக்கு அது மேல ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ அதை கம்ப்ளீட்டா வெரிஃபை பண்றதை நீங்க இனிமேல் சுலபமா உங்களோட மொபைல்லே பண்ண முடியும். ஸோ இதுவும் ஒரு முக்கியமான அப்டேட்டா பார்க்கப்படுது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, இபிஎஃப்ஓ மூலமா அடல் பென்ஷன் யோஜனா, பிரதான் மந்திரி பீமா ஜீவன் யோஜனா மாதிரியான திட்டங்களை இந்த இபிஎஃப்ஓ மூலமா நம்ம வழங்கலாம் அப்படிங்கிறதுக்கான ப்ராசஸும் போயிட்டு இருக்கு.
இது நிறைவடைந்துச்சு அப்படின்னா, இப்போ அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான ஒரு பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த ஸ்கீம்ல நிறைய பேர் என்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்கள் இதுல அதிகமான அளவுல பயனாளர்களா இருக்காங்க அப்படின்னு அரசாங்கம் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த திட்டங்கள் எல்லாமே இனி இபிஎஃப்ஓலே கிடைக்கும், இபிஎஃப்ஓ மூலமா நீங்க இதை அக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா மக்களுக்கும் ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான அரசாங்கத்தின் திட்டங்கள் எல்லாத்தையுமே இபிஎஃப்ஓல இணைக்கிறதுக்கான ப்ராசஸும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா நிறைய மக்கள் இதனால பயனடைவாங்க. கடைசியா உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல நீங்க ஏதாவது அப்டேட் பண்ணணும், இல்ல உங்களோட ஏதாவது உங்களோட டீடைல்ஸ், பர்சனல் டீடைல்ஸை நீங்க சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நிறைய அப்ளிகேஷன்ஸ், ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. ரொம்ப சுலபமா உங்களோட டீடைல்ஸை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஓடிபி மெத்தட் கொண்டு வராங்க. ஸோ அதன் மூலமா உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் பயன்படுத்தி நீங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அதுலலாம் உங்களுக்கு சேஞ்சஸ் கரெக்டாக இருந்தது அப்படின்னா ஒரு சிங்கிள் ஓடிபி மூலமா ஈஸியா உங்களால உங்க பிஎஃப் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் தான் இபிஎஃப்ஓ இப்போ இந்த E P F O three point O அப்படிங்கிற திட்டத்தின் மூலமா கொண்டு வராங்க. இது இந்தியா முழுக்க இருக்கிற சுமார் ஒன்பது கோடிக்கும் மேலான பிஎஃப் பயனாளர்களுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு மாற்றமா இருக்கும் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது.
பத்து பர்சன்டேஜ் ரேட்ல வர மாதிரி இந்த ஒன்பதாயிரத்தை நீங்க எஸ்ஐபியா மாத்துனீங்கன்னா, இந்த ஒன்பதாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கட்டுறதே வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் பத்தொன்பது லட்சம் வரைக்கும் சேர்ந்துரும். ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ்ல முதலீடு நீங்க கட்டிட்டு வந்தீங்கன்னா இருபத்தோரு லட்சத்துக்கு மேல உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பத்து வருஷம் நீங்க எஸ்ஐபி பண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சுப்போம். பத்து வருஷம் முடியும் போது எவ்வளவு அவுட்ஸ்டாண்டிங் பேலன்ஸ் இருக்கும்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பதினேழு லட்சம் தான் பேலன்ஸ் இருக்கும். அப்போ உங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு எனக்கு லோன் வேணாம், க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு அப்போ எடுத்தா கூட சேர்த்து வச்ச இருபத்தோரு லட்சத்துல பதினேழு லட்சம் எடுத்து கட்டிடலாம். பேலன்ஸ் ஒரு நாலு லட்ச ரூபாய் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா இருக்க போறது, ரைட்டுங்களா? ஆனா என்ன ஆகும், நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கேன், ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இருபத்தெண்டாயிரம் இஎம்ஐ வந்து பெருசா தெரியாது. அப்போ இந்த சேர்த்து வச்ச அந்த பணம் டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் காம்பவுண்டிங்ல இன்னும் பெருசா உங்களுக்கு வளர வரும். அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்டும் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு செட் ஆயிடும். அந்த டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் இன்னொரு அடுத்த பத்து வருஷம் நீங்க கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் சேர்ந்துரும். ஸோ இந்த கோடீஸ்வரன் ஆகுறது கஷ்டம்லாம் கிடையாது. அதுக்கு என்ன வேணும்னா ஒரு டிசிப்ளின் வேணும். கிரெடிட் கார்டுலலாம் நீங்க பார்த்தீங்கன்னா interest rate is high. So அந்த மாதிரி கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு இதெல்லாம் ஒரு இடத்துல கன்சாலிடேட் பண்ணலாம், ஒரே இடத்துல கிரெடிட் கார்டுக்கு மட்டும் நம்ம பே பண்ணலாம் அப்படின்றத அவாய்ட் பண்றது it is always better. The other option, சில பேர் வந்து இந்த ஜுவல் லோன்ஸ் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி jewels what is normally not used, நம்ம வீட்டில் அடிக்கடி யூஸ் பண்ணாத அந்த மாதிரி ஜுவல்ஸை வந்து நம்ம பிளேஜ் பண்ணிட்டு அந்த ஜுவல் லோனுக்கு கூட இந்த interest rate is quite considerable, single digit தான் இருக்குது. ஸோ வங்கியில் அந்த மாதிரி ஜுவல் லோன் எடுத்து அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம சின்ன சின்ன லோன் அட் ஹையர் இன்ட்ரெஸ்ட் rate அதெல்லாம் நம்ம பே ஆஃப் பண்ணால் ஒரே இடத்துல கன்சாலிடேட் ஆகும்.
என்னோட கடனோ இல்ல நான் கடனை ரீபே பண்ற அந்த ட்ரெண்டோ கிரெடிட் ஸ்கோர்ஸை எப்படியெல்லாம் பாதிக்கப்படும் சார்?
சிபில் அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டோம்னா, சிபில் ஸ்கோர் வந்து நான் எவ்வளோ நல்ல ஒரு கடனாளியா இருக்கேன் அப்படின்னு சொல்றது தான் சிபில். நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்றவங்களுக்கு எஸ்பெஷலி என்ன ஆகும்னா, ஒரு லட்ச ரூபாய் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு லட்ச ரூபாய் கிரெடிட் லிமிட்டு நான் கரெக்டாக ஒரு லட்ச ரூபாய் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு அதை நான் ஃபுல்லாக ஆன் டைம்ல ரீபே பண்றேன் அப்படின்னாலும் சிபில் பாதிக்கும். What we normally recommend as financial planners is that contingency ஃபண்டுன்னு ஒன்று வச்சுக்கணும். அந்த காலத்துல தான் வீட்டில் ஒரு உண்டி இருந்தது, ஞாபகம் இல்லைங்களா? அந்த மாதிரி எடுத்து வைக்கிற பழக்கம் முன்னாடிலாம் இருந்தது. சரி, நான் கார் வாங்கணும் முடிவு பண்ணிட்டேன். இந்த கார் வாங்குறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் நம்ம கொஞ்சம் உழைப்போம், பணத்தை சேர்த்து வச்சுட்டு அப்புறம் சந்தோஷமா வாங்கலாம். இல்லை ஃபுல் அமௌண்ட் சேர்த்து வைக்கலன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு fifty percent sixty percentage down payment கட்டுற அளவுக்கு சேர்த்து வச்சுட்டு நாம் இந்த மாதிரி கார் வாங்கினா உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரம் இஎம்ஐ கட்டணும்னு வருது இல்லையா? இதை ஒரு மூணு வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. எதுக்கு அப்படின்னா, ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் சப்போஸ் ஏதான ஒரு காரணத்தினால முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கடன் அப்படி பண்ண முடியாது. அந்த இஎம்ஐ அப்படின்ற ஒரு பர்டன், ஒரு சுமையாக உங்களுக்கு தெரியாது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.